எனக்கு கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். ஒரு செடி இருந்து தான் நான் நிறைய 10 இருக்கும் க்ரோ பேக்கில். இந்த பிங்க் ரோஸ் எனக்கு இருக்குது. அதுக்கு காரணம் இந்த சின்ன ஸ்டெம்மை கூட நான் தூக்கி எறிய மாட்டேன். அதை எதையாவது ஒரு க்ரோ பேக்கில் சாயில் இருந்தால் அதில் நான் நட்டு வைப்பேன். இதுக்குன்னு தனியாக மண் கலவையெல்லாம் பண்ணாமல் நான் எங்கேயாவது நட்டு வைப்பேன். அப்படி நட்டு ஒரு இதில் ஒரு 5-6 செடி இருந்து இந்த செடியை ஃபஸ்ட்டே நான் லாஸ்ட் மந்தே பிடுங்கி நட்டுட்டேன். மீதி 2 செடிகள் இருந்து ஃப்ரெண்ட்ஸ். அந்த 2 செடியை மீதி இருக்க பேலன்ஸை இன்றைக்கி நான் நட போகிறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி ஈவினிங் 6 o'clock அப்புறம் தான் வந்தேன். எனக்கு 2-3 நாளாக உடம்பு சரியில்லை. இதில் இருக்கக்கூடிய இந்த 2 செடியில் ஒன்றை பிடுங்கி இன்னொரு க்ரோ பேக்கில் நட்டு வைக்க போகிறேன். ஒன்று அப்படியே அதிலேயே தான் நட்டு வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குன்னு மண் கலவையெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். எங்கேயாவது ஊனி வைப்பேன், எனக்கு சரியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எந்த சின்ன குச்சி இருந்தாலும் அதை நட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுலையாவது ஒரு க்ரோ பேக்கில் இல்லையே மண் இல்லையேன்னு பார்க்க வேண்டாம். எதுலையாவது நட்டு வச்சுட்டு அப்புறம் அது துளிர்த்து வந்த பிறகு நீங்கள் பிடுங்கி நடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்ததுண்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. பாருங்கள், என்னோடய கார்டனில் அங்கங்கே நட்டு பாருங்கள். இது வளைச்சி வச்சு நட்டது. Thank you friends. God bless you.